OORSUTHALAMVANGA YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம OORSUTRALAMVANGA நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜவுளி மார்க்கெட்டை தான் பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை நைட்டு தான் நடக்குங்க. அதை பார்க்கத்தான் நம்ம வந்து ட்ரெயின் மூலிமா வந்திருக்கோம். பஸ் மூலிமா வர்றவங்களும் வரலாம். நாம் ட்ரெயினில் வந்தாக்கா கொஞ்சம் ஃபேர் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதில் வந்திருக்கோம். இப்போ இங்கேருந்து பஸ் பிடிச்சி தான் போகணும். இப்போ நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம போக போகிறோம். அதுக்காக நம்ம வந்து இப்போ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இங்கே பஸ் வந்தால் நம்ம போயிடலாம். அதான் பார்த்துட்ருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் இப்போ தான் இருக்கோம். நம்ம இன்னமும் இன்னும் போகலை இங்கேருந்து. அது இப்போ பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறோம். வந்தாச்சு. நம்ம இந்த இதில் வந்துட்டோம். நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அதாவது ஜவுளி மார்க்கெட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ அங்கே தான் நின்றுட்ருக்கோம் நம்ம. வாங்க அந்த மார்க்கெட்டு உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு நம்ம வந்திருக்கோம். ஏன்னா இங்கே ஹோல்சேல் மார்க்கெட்டில் எல்லாமே வந்து ஜவுளி துணிகள்லாம் வந்து ரொம்ப குறைவான விலையில் ரொம்ப தரமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான். அதுக்காக நம்ம வந்திருக்கோம். எப்படி காய்கறி மார்க்கெட்டு இதெல்லாம் இருக்குதோ அந்த மாதிரி வந்து சூப்பர் மார்க்கெட்டில் மாதிரி அதே மாதிரி ஜவுளி மார்க்கெட்டு இது. இந்த ஜவுளி சந்தைன்னு கூட சொல்லலாம் இதை. வாங்க அது உள்ளே தான் போகிறோம் நம்ம. பாருங்கள், வந்து பாருங்கள், கடல் போல் இருக்குது பாருங்கள். நிறைய துணிகள்லாம் அங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குது, எவ்வளோ மக்கள் வந்து வந்து நைட்டு இரவு நேரத்தில் வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து திங்கக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை 6 மணிக்கு மேலே நடக்குதுங்க. வர்றவங்க வந்து தமிழ்நாடுக்குள்ளேருந்து வர்றவங்க, இல்லை வெளிலேருந்து எங்கேருந்து வந்து வர்றவங்க வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம அதை வந்து வந்து வாங்கிட்டு போகலாம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். எல்லாம் ஹோல்சேலில் வாங்குகிற வியாபாரிங்க, சாதாரண பொதுமக்கள், இப்படி எல்லாருமே வாங்குறாங்க. ஹோல்சேலில் வாங்குறதும் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இந்த ஜீன்ஸ் வந்து 450 ரூபா. அதுதான் பார்த்துட்ருக்கோம். 3 ஷர்ட்டை வந்து 650 ரூபா அது இந்த ஷர்ட்லாம். அதை தான் பார்த்துட்ருக்கோம். ஈரோடு மாவட்டத்தில் ஒரு என்னென்ன பிரச்சனைனா, 10 ரூபா காயின் கொண்டு வந்துடாதீங்க. என்னென்னா 10 ரூபா காயின்லாம் வந்து இங்கே வாங்கவே மாட்டேங்கிறாங்க. அது என்ன பிரச்சனைன்னு தெரில. இங்கே உள்ளவங்க யாரும் கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, இந்த ஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 5 ஷர்ட்டை வந்து 1100 ரூபா. எவ்வளோ கலர்ஃபுல்லாக டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். இப்படி எல்லாருக்கும் தேவையானது எல்லாமே இருக்குது. பெண்களுக்கு சாரீஸு, சுடிதாரு, அப்புறம் ஆண்களுக்கான கைலி, வேட்டி, ஷர்ட்டு, இது எல்லாமே இருக்குதுங்க. வர்றவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்த்த அந்த டிஷர்ட்லாம் கூட ரொம்ப குறைவான ரேட்டு தான். 100 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி தான் விற்கிது. பாருங்கள், எல்லா மெட்டீரியலும் இருக்குது பாருங்கள். இது ஒரு கடல் போல் இருக்குங்க. ஒரு 2-3 சந்தை இருக்குங்க. அப்படியே பெரிய பெரிய மார்க்கெட் இருக்குது. அதில் போய் நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது பேண்ட், ஷர்ட்டு, வேட்டி சட்டை, சாரீஸு, இப்படி எல்லாமே வந்து கைலி, டவுலு, இது எல்லாமே வந்து சீப்பாக கிடைக்கிது இங்கே. ஹோல்சேலில் எடுத்துக்கலாம். அதே போல் அந்த ட்ராக்ஸு, லோயரு, இது எல்லாமே வந்து ரொம்ப குறைவான ரேட்டில் கிடைக்கிது. வெளிலலாம் நீங்கள் வாங்கினா 150 ரூபா, 160 சொல்கிறாங்களா, இங்கே 70 ரூபா, 80 ரூபாய்க்கு ரொம்ப ஒரு 5-6 எடுத்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு வாங்கிட்டு போகலாம். அப்படி ஹோல்சேலாக இங்கே விற்கிறாங்க. எல்லோரும் வியாபாரிங்க, பொதுமக்கள் எல்லோருமே இரவு நேரங்களில் வந்து பக்கத்து மாவட்டங்கள்லேருந்துலாம் வந்து வாங்குறாங்க. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வந்து வாங்குறாங்க. வெளி மாவட்டம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வந்து பெண், அதாவது வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு போகிறாங்க. ஹோல்சேல் வியாபாரிங்க நிறையா பேர் வந்து வாங்குறாங்க. அது வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து குறைவான ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் உங்கள் ஊரில் வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம். ஒரு முறை நீங்கள் வந்து வாங்கிட்டு போய்ட்டு அவங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டு போனால் அப்புறம் அப்புறம் வந்து அவங்களேவே வந்து நீங்கள் சொன்னாங்களே வந்து அனுப்பிச்சிடுவாங்க. இல்லை நீங்கள் திங்கக்கிழமை நைட்டு வந்தாலே வந்து இங்கே தேவையானதை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு பஸ் மூலியமாகவோ ட்ரெயின் மூலியமாகவோ நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போய் உங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு அந்த மார்க்கெட் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது எல்லாருக்குமே. பயன்படுத்துகிறவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எப்படி வந்து நம்ம 10 ரூபா கம்மியாக இருந்தால் நம்மளுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். அது மாதிரி தானே இப்போ காய்கறி மார்க்கெட் போகிறோம், 10 ரூபா கம்மியாக இருக்கும், வாங்கிட்டு போனால் ஒரு வாரத்துக்கு பயன்படுத்தலாம்னு நினைக்கிறோம். அதே மளிகை ஜாமான் அங்கே வந்து ஹோல்சேல் எங்கே இடையே வாங்குறோம்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறப்போ. அதே போல் இந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து வாங்குறவங்க வந்து வந்து வாங்கிட்டு போய் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து வாங்குறவங்க வந்து வந்து வாங்கிட்டு போய் அவங்கவுங்க வியாபாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை தனியாக இண்டிவிஜுவலாக பயன்படுத்துகிறவங்களும் வந்து தனியாக வந்து குடும்பத்துக்கு வேணும் வந்து வந்து பயன்படுத்துகிறாங்க. 6 மாதத்துக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போய் பயன்படுத்திக்கலாம். வாங்க, வந்து வாங்கிட்டு போய் பயனடைஞ்சிங்க. ஓகே.